முன்னோராய் இருந்ததும் இவன், முதலும் நடுவும் முடிவும் இவன், மருந்தும் இவன். குவலயமெங்கும் வெயிலும் மழையும் பனியும் வசந்தமுமாய் படர்வதும் இவன், பாரெங்கும் காற்றாய் பறப்பதும் இவன். பாரெங்கும் காற்றாய் பறப்பதும் இவன், உடலில் உயிராய் மலர்வதும் இவன். தோற்றுவிப்பான், தோற்றங்களை ஆற்றுப்படுத்தித் துணை நிற்பான். துய்ய வானத்தை நிலமாக்கி முத்தை பயிராக்கி மண்ணெங்கும் தூவி மகிழ்வான். தீ நிறத்தில் ஒரு தேரைப் பூட்டி மரகதப் புரவிகளோடுலா வருவான். திவாகரன், அதிதி மைந்தன், வானத் திகிரி எங்கும் எகிரி பறக்கும் பாஸ்கரன். தங்கம் இவன் தங்கம், தகதகக்கும் அண்டப் பேரண்டத்தை தன்னுள்ளாக்கிய சுரங்கம். இருளை விழுங்கி ஒளியை உமிழும் நாதப் பேரரங்கம் ஹிரண்ய கர்ப்பம். ஒரு வீச்சில் ஆக்கி ஒரு வீச்சில் அழிக்கும் ஒளிச்செல்வம் மார்த்தாண்டம். மறுபடி படைக்க மயங்கி வந்து மங்களமாகி மகிழ்ந்திருக்கும் மரீச்சி. மாலை நேரத்தில் மென்மை, தாழ் பணிந்தோர்க்குத் தன்மை, தயங்காத பேராண்மை, உண்மை என்ற ஓங்காரத்தின் வேதப் பொருள் இவன் வெம்மை. துதியெல்லாம் இவனைச் சேரும். அதிதி மைந்தன் இவன் காந்தி, சாந்தி என்றதொரு சாகரமாகும். விதி செய்பவன் வானம் என்ற வழியானவன், அவ்வழி எங்கும் உதிர்ந்து கிடக்கும் விண்மீன்களையும் உறுதி செய்யும் கதியானவன். கடலிலே ஆகாயத்தை கலந்துவிடும் கார்மேகம், காதலில் முதிர்ந்து நிற்கும் காருண்யம் விவேகம், விந்திய மலை வழி செல்லும் வீரம் வேத பிரவாகம். பொற்பந்தனைய இந்தச் செல்வம் இனி என்றும் உன்னோடு ராமா.
சானித பமகத மகரிச சானித பமகத சசரிக மம மம பாப பத த த னி சரி சனி த நி த பத ப மகரிச. பன்னிரு மூர்த்தியான பானுவே சரணம் சரணம், பன்னிரு மூர்த்தியான பானுவே சரணம் சரணம். பகலே சரணம் பச்சை புயலே சரணம் சரணம், பகலே சரணம் பச்சை புயலே சரணம் சரணம். பொன்னிற இதழ்களெல்லாம் போதவிழ் காலை நேர செந்நிற கிழக்கே சரணம், நீயமிழ் மேற்கே சரணம். பொன்னிற இதழ்களெல்லாம் போதவிழ் காலை நேர செந்நிற.